Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்கள் வாயின் வார்த்தையின்படியே ஆக கடவுது. ஆதார வசனம் மத்தேயு இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று. இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொன்னாலும் அப்படியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒன்று. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு சீஷர்களோடு உபயங்களாக பேசி கொண்டிருந்தவர் அவர்களுக்கு ஒரு நேரடியான பயிற்சி, விசுவாசத்தை செயல்படுத்தும் பயிற்சியை காட்டி விளக்க விரும்பினார். ஒரு விசை அவர்கள் பெத்தானியாவிலிருந்து எருசலேம் நகருக்கு புறப்பட்டு வருகையில் இலையிலுள்ள ஒரு அத்திமரத்தை கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமா, கனிகள் அகப்படுமா என்று இயேசு பார்த்தார். இலைகள் தான் இருந்தது, கனிகள் இல்லை. காரணம், அத்திப்பழம் காலம் அல்லது. சீசர்களுக்கு விசுவாசத்திற்கு ஒரு டெமோ காட்ட வேண்டும் என்பதால் அந்த மரத்தை இப்படி சொல்லி ஜெபித்தார். இது முதல் ஒரு காலும் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். இந்த வார்த்தையை சீஷர்கள் கேட்டார்கள். மறுநாள் காலையில் திரும்ப அந்த வழியாய் போனார்கள். அந்த அத்திமரம் வேரோடே பட்டு போயிருக்கிறதை கண்டார்கள். சீசர்கள் இதை இயேசுவுக்கு காட்டினார்கள். அப்போது இயேசு அவர்களுக்கு விளக்கம் கொடுக்கிறார். இது நமக்கும் தான். அந்த இடத்தில் ஒரு ஒரு மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இப்போது உங்களோடு என்னோடும் தான் இதை பேசுகிறவர். முதலில் இதை விசுவாசியுங்கள். சந்தேகம் என்பதை கர்த்தர் கொடுப்பதில்லை. இது சாத்தானுடைய ஆயுதம். நாம் ஒன்றை உறுதியாக விசுவாசம் கொண்டு அறிக்கை செய்து அதில் நிலைத்திருக்கும் போது நமக்கு ஒரு சேலஞ்சு வரும். அதுதான் சந்தேகம் என்ற ஒன்றை சாத்தான் அழகாக நீட்டுவான். இதை உறுதி செய்ய நாம் காண்கின்ற சூழ்நிலைகளையும் காட்டுவான். பார், இதை பார், அதை பார், அப்புறம் உனக்கு எப்படி நடக்கும் என்பான். இதில் நாம் தெளிவாக இருத்தல் அவசியம். எதற்காகத்தான் வேதத்தில் ஏராளமான சாட்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். எப்படி? தேவன் அன்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்கிறார். இந்த மாறாத தேவன் அன்று செய்தது உண்மை, ஆகையால் இன்றும் என் வாழ்வில் செய்வார். நான் அவருடைய நேரத்திற்கு காத்திருப்பேன் என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். இந்த உறுதி கர்த்தரை மகிமைப்படுத்துதல், கனப்படுத்துதல் ஆகும். ஆயிரம் முறை வேண்டுமானாலும் கர்த்தாவே உங்களுக்கு கனமகிமை, உங்களுக்கு கனமகிமை என்று சொல்லலாம். இது எளிது. இப்படி விசுவாசத்தில் உறுதியாயிருப்பதை கிரியைகளில் உங்களை பேச்சு, செயல் இவைகளின் மூலமாக காட்டுவதே அவருக்கு செலுத்தும் மகா மகிமை. இது எளிதல்ல, சற்று கடினமானதுதான். கடினமானதை செய்து காண்பிக்கும் போதுதான் தேவன் உள்ளம் மகிழ்கிறார். ஆபிரகாமுக்கு கிட்டத்தட்ட நூறு வயது ஆகும்போது அவனுக்கு எழுபத்தைந்தாவது வயதில் கொடுக்கப்பட்ட வாக்கை அவன் அசட்டை பண்ணாமல் விசுவாசத்தில் உறுதியாயிருந்தான் என்பதை வேதம் சொல்வதை பாருங்கள். ரோமர் நான்காம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபத்தி மூணு வரை தயவு செய்து வாசியுங்கள்.
நான் மையப்பகுதியை கொடுக்கிறேன். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவன் ஆனான். ஆக இருதயத்தில் அசைக்க முடியாத விசுவாசம் வேண்டும். இந்த விசுவாசத்தை நம்முடைய வாயினால் பேச வேண்டும். இயேசு பேசினார், இயேசு ஜபித்தார், அத்திமரம் பட்டு போனது. இயேசு அதட்டினார், காற்றும் கடலும் அடங்கியது. இயேசு பேசினார், சுகம் உண்டானது. இயேசு பேசினார், கட்டளை கொடுத்தார், பிசாசுகள் வெளியேறினது என்பதை தொடர்ந்து நான்கு சுவிசேஷங்களில் நாம் பார்க்கிறோம். அவர் நம்மையும் இப்படித்தான் பேச சொல்கிறார். தேவனுடைய வார்த்தையில் வல்லமை உள்ளது. அதை எடுத்து நீங்கள் விசுவாசத்தோடு பேசும்போது அப்படியே நடக்கும். ஏசாயா ஐம்பத்தி அஞ்சு பத்து பதினொன்று. இயேசு பல இடங்களில் உன் விசுவாசத்தின்படியே ஆக கடவுது, நீ விரும்பினபடியே நடக்கட்டும் என்றார். அப்படியே ஆயிற்று. உங்கள் சரீரத்தை, வீட்டை, பிள்ளைகளை, தொழிலை, வேலையை ஆசீர்வதியுங்கள். எப்படி ஆகும் என்று விரும்புகிறீர்களோ அப்படியே வேதத்திலிருந்து தேவனுடைய வல்லமையும் ஜீவனுள்ள வார்த்தைகளை எடுத்து பேசுங்கள். அப்படியே நடக்க போகிறது என்று எதிர்பாருங்கள். இதில் சந்தேகம் இருக்கக்கூடாது. அது ஒன்றுதான் கண்டிஷன். கோபத்தில் ஆத்திரத்தில் பேசிவிட்டேன் சாரி என்று சொல்லாதீர்கள். வார்த்தைகள் வாயிலிருந்து வெளியே வந்துவிட்டால் அது அதனுடைய வேலையை செய்யாமல் இருக்காது. வெளியே வந்த வார்த்தைகளுக்கு நீங்கள் அடிமைகள், பேசாத வார்த்தைகளுக்கு நீங்கள் எஜமானர்கள். நீதிமொழிகள் பதினொன்று பதினொன்றை வாசித்து பாருங்கள். உங்கள் நாவில் தேவன் உங்களது வாழ்வை வைத்து விட்டார். இதை நம்புங்கள். இது உருப்படாது, இவன் எங்க தேரப் போகிறான், இதெல்லாமா தேரும் என்று பிள்ளைகளை சொல்லாதீர்கள். எபிரேயர் பதினொன்று மூணின் படி விசுவாசத்தினாலே உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது போல அதே வார்த்தைகளை, தேவனுடைய வார்த்தைகளை இயேசுவின் நாமத்தினாலே உறுதியோடு ஒவ்வொன்றின் மேலும் பிரயோகப்படுத்துங்கள். அற்புதங்களை காண்பீர்கள். ஜெபிக்கலாம். தேவனே, எங்களது கொஞ்ச நஞ்சம் அவிசுவாசத்தை நீக்கி போடும் ஐயா. உமது கிருபாசன தண்டையிலே தைரியமாக கிட்டி சேரும் பாக்கியம் தினமும் எங்களுக்கு கிடைக்கட்டு சுவாமி. வார்த்தை உம்முடையது, கிருபை உம்முடையது, வல்லமை உம்முடையது, வாய் மாத்திரம் எங்களுடையது. அப்படியே உமது வார்த்தையின்படி உமது நாமத்தினாலே எங்களது வாழ்வின் எல்லா பகுதிகளையும் நாங்கள் இன்றிலிருந்து ஆசீர்வதிக்கப் போகிறோம். இன்றிலிருந்து அவை அதிசயங்களை நாங்கள் காண்போம், நிறைவு பெற்று வாழ்வோம் என்று இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். அல்லேலூயா.